எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு முதல்ல காஃபி குடித்தாதாங்க எனக்கு வேலை ஓடும். அதுக்கப்புறம் என் பையனுக்கு டீ போட்டு கொடுத்துருவேன். பிள்ளைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் ஆற்றி வச்சுருவேன். அதுக்கப்புறம் மொதல் நாள் நைட்டே என்ன குழம்பு வைக்கணுன்றதை யோசிப்பேன். காய்கறி ரொம்ப இல்லைன்னா இந்த மாதிரி பயறு வகைகளை வச்சு குழம்பு வைக்கலான்னு நினச்சோம்னா கத்திரிக்காயும் தேங்காயும் இருக்கான்னு மட்டும் யோசிச்சுக்கிடுவேன். அது ரெண்டும் இருந்துச்சுன்னா காலையில் எந்திரிச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி பயறு வகைகள் வந்து ரெண்டாக பிரித்து ஒன்றை வந்து நம்ம கூட்டு மாதிரி வச்சுக்கலாம், ஒன்று குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புளி வந்து காலையில் எந்திரிச்சோடனே வாசல் தெளிச்சிட்டு வந்து ஊற வச்சுருவேங்க. ஊற வச்சுட்டு இதை ரெடி பண்ணிடுவேன் குழம்ப. அதுக்கப்புறம் இதுக்கு காம்பினேஷனாக என்ன காய் இருக்குதுன்னு யோசித்து பார்ப்பேன். இன்றைக்கி வந்து எனக்கு வெண்டைக்காய் இருந்ததுனால வெண்டைக்காய் எடுத்து அதை வதக்கிட்டேங்க. வெண்டைக்காய் வதக்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு பொடியாக கட் பண்ணி வதக்கினாலே போதும், ஈஸியாக அது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் எப்போவுமே நம்ம மாவு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. அரிசி ஒரு டம்ளர் மட்டும் பாப்பாவுக்கு எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கோல்டு இருந்ததுனால தூதுவளை, ஓமம், துளசி, கொஞ்சம் மிளகு, மஞ்சத்தூள், கொஞ்சம் கருப்பட்டி இதெல்லாம் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேங்க. அவங்க வந்து குளிச்சுட்டு வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கி சாப்பாடு வந்து தோசை தான். தோசைக்கே அவளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த குழம்ப ஊற்றியே சாப்பிட்ருவா. அவளுக்கு பிடிச்ச குழம்பு தான், அதனால் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாங்க. இன்னொன்று அந்த குழம்பு பிடிக்காத குழம்புனா அவங்களுக்கு வந்து சட்னி அரைக்கணுங்க. இன்றைக்கி எனக்கு வந்து ஈஸியாக போச்சு. இதே குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பொடி எப்போவுமே நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். பொடியையும் தொட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம மொதல் நாளே குழம்பு என்ன வைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக சமையல் முடிஞ்சிருங்க. வேகமாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி மொதல் நாளே யோசித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாதம் கட்டும்போது நிறைய குழம்பு ஊற்றுங்க. குழம்பு ஊற்றி ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை மேலே மேலே போட்டு வச்சிங்கன்னா பிள்ளைங்க சாப்பிடும்போது நல்லா சாப்பிடுவாங்க. ஆஃப்டர்நூன் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.